இந்த ஹெல்த்துக்கு ரிலேட்டடாக நிறைய இந்த மாதிரி ஒரு நடைப்பயிற்சிக்காக ஒரு இடத்த தனியாக ஒதுக்கி அந்த இடத்துல அந்த 8 வடிவத்தை போட்டு வந்தீங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நிறைய இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஒரு சில ஹோட்டல்ஸில் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். Hello friends, welcome to Vedas view. இன்றைக்கி வந்து சென்னை toசேலம் ஹைவேஸில் இருக்க ஸ்ரீ சரவண பவன்ஸ் ஆசை தோசை இந்த ஹோட்டல் தான் வந்திருக்கோம். சேலம்லேருந்து சென்னைக்கு ரிட்டன் வரும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டல் வந்து இருக்கும். இங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஒன்று இருந்தது. சரி, அதுக்காக அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். வழக்கம் போல் இங்கே ஸ்வீட்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. எல்லா ஹோட்டலுமே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபுட்டு வந்து இருக்கும். இங்கே ஒரு ஸ்பெஷல் இருந்தது என்னென்னா, இந்த பாரம்பரிய அரிசி இருக்கு இல்லையா, உதாரணத்துக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செஞ்ச தோசை, அதுக்கப்புறமா ஊற வச்சு முளை கட்டி வச்ச வெந்தயத்தில் ஒரு தோசை, சீரகத்தில் தோசை, வாழைத்தண்டு இருக்கு இல்லையா அதில் ஒரு ஐட்டம், அதே மாதிரி கோபியில் வந்து ஆம்லேட், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இது மட்டும் எனக்கு பிடிச்ச விஷயம் இல்லை, மெயினான இன்னொரு விஷயம் இருக்குது. இது வந்து மிளகு பொங்கல் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக இது வந்து என்ன ரைஸ்னே எனக்கு தெரியல, பட் டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே வந்து அந்த ஹெல்த்துக்கு ரிலேட்டடாக நிறைய ஃபுட்டு வந்து நான் இந்த இடத்துல வந்து பார்த்தேன். அதனால் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு தண்ணி கூட வந்து பார்த்திங்கன்னா காப்பர் டம்ளரில் தான் வச்சுருந்தாங்க. முளை கட்டின தோசை சொன்னேன் இல்லைங்களா, வெந்தய தோசை, அது இது வந்து சீரகத்தை வந்து மேலே வறுத்தோ எப்படி செஞ்சுருக்காங்கன்னு தெரியல, சீரக தோசை. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பாவில் ஒரு தோசை. வெந்தயம் சீரகம் எல்லாமே முழுசாகவே போட்டிருந்தாங்க, எதுவுமே வந்து அரைச்சி போடலை. ஆனால் இந்த கொத்தமல்லி தோசை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் நான். அது வந்து நல்லா அரைச்சி நல்லா தோசை மாவோட மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது இதுவுமே. ஸோ எல்லாமே வந்து நல்லா இருந்தது. டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. மெயினாக வந்து இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, அஜினமோட்டோ அது கலக்காத ஒரு ஃபுட்டு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி, அஜினமோட்டோ கலக்கலை அப்படின்னு போட்டிருக்கு, நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு பார்க்கலான்ட்டு ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருந்தோம். அது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் செஞ்சோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் டேஸ்ட்டு. ஸோ அதில் வந்து அஜினமோட்டோ நம்ம வீட்டில் போட மாட்டோம் இல்லையா, அந்த டேஸ்ட் கொடுத்தது. இப்போ மெயினான விஷயத்துக்கு வரேன், கார் பார்க்கிங். இங்கே இருக்க கார் பார்க்கிங்கில் பார்த்திங்கன்னா நம்ம 8 வடிவ நடைப்பயிற்சின்னு வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சில பேர் வந்து செஞ்சிட்டும் இருக்கலாம், மாடியில் 8 வடிவ போட்டு அதை வந்து பயிற்சி வந்து பண்ணிகிட்ருக்கலாம். அது வந்து அவ்வளோ அழகாக வரைஞ்சி வச்சு இங்கே வரவங்க எல்லாம் சாப்பிட்றதுக்கு வராங்க. அவங்களோட அந்த அந்த ஹெல்த்து ரிலேட்டடாக ஒரு என்ன ஒரு கான்ஷியஸ் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நடைப்பயிற்சிக்காக ஒரு இடத்த தனியாக ஒதுக்கி அந்த இடத்துல அந்த 8 வடிவத்தை போட்டு இதுக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க. யார் வேணால் செய்யலாம், வயது வரம்பு கிடையாது. இது 8 வரையும் பொழுது எந்த ஆங்கிளில் வந்து வரைஞ்சி எந்த அதாவது எந்த திசையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எப்படி நடக்கணும், எத்தனை சுற்றி நடந்து வரணும், கிளாக் வைஸ் வந்து எத்தனை ரவுண்ட் வரணும், அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் வரும்பொழுது எத்தனை ரவுண்டு வரணும், இப்படி எல்லாமே தெளிவாக கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லை, அங்கே வந்து பார்த்திங்கன்னா விவேகானந்தருடைய பொன்மொழிகள் வந்து போர்டில் வந்து வச்சுருந்தாங்க. அது ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. That means பொன்மொழிகள் டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லலை, சாப்பிட வர இடத்துக்கு எல்லாருமே வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. இது நல்லா இருக்கா, டேஸ்ட் நல்லா இருக்கா, அப்படி தான் வந்து பார்ப்பாங்க. பட் இந்த இடத்துல அந்த கார் பார்க்கிங்க்கு வந்தீங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நிறைய வாசகங்களை வந்து அந்த இடத்துல என்னால் பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி இப்போ ஒரு எலுமிச்சை மரம் எடுத்திங்கன்னு வச்சு அதனுடைய நன்மைகள்லாம் என்ன, எப்படியெல்லாம் அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம், தினசரி யூஸ் பண்ணுறது தான் எலுமிச்சை மரம்லாம் கூட. ஸோ அதை வந்து நம்ம எப்படி சாப்பாட்டில் உணவாக எடுத்துக்கலாம் அப்படின்ற விஷயங்களை வந்து அங்கே கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி முருங்கை மரத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து போட்டிருந்தாங்க. இதுதாங்க எனக்கு மெயினாக இந்த இடத்துல ரொம்ப பிடிச்சது. சாப்பாடு வந்து எல்லா ஹோட்டல்ஸுமே கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஒரு சில ஹோட்டல்ஸில் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி எனக்கு அது கிடச்சிது.